இது ஒரு ஃபன்னியான சாங், ஜாலியான பாட்டு. நல்லா ஃபன்னி மோடோட கேளுங்க, நல்லா ஜாலியாக இருக்கும். ஆஹா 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 வந்துருச்சே, ஓடி வந்த காதல் வந்துருச்சே, ஆசையில் ஓடி வந்த. பாலும் பழமும் தேவையில்லை, தூக்கம் இல்லை, பால்வடியும் பூமுகத்தை பார்க்க வந்தேன். காதல் வந்துருச்சே, ஆசையில் ஓடி வந்த. காதல் வந்துருச்சே, ஆசையில் ஓடி வந்தேன். கழுதைய போல் இந்த நடையில, அந்த காக்கைய போல் இந்த குரல் இல்ல. கவிதைய போல் இந்த நடையில, அந்த காக்கைய போல் இந்த குரல் இல்ல. என்னங்க மயங்கி மயங்கி மயங்கி, என்னங்க மயங்கி மயங்கி மயங்கி, அடுத்தது என்ன மறந்து போச்சே. ஆ ஞாபகம் வந்துருச்சு, ஜோடி நீ சின்ன ராணி. காதல் வந்துருச்சு, ஆசையில் ஓடி வந்த. காதல் வந்துருச்சு, ஆசையில் ஓடி வந்த. கண்ணத்து கொடுக்கிற முத்தம் ஒண்ணு, அதை கடனா கொடுத்தா தப்பு என்ன? கண்ணத்து கொடுக்கிற முத்தம் ஒண்ணு, அதை கடனா கொடுத்தா தப்பு என்ன? சித்திர சிரிக்கி சுத்துற பொறுக்கி, ஐயையோ மறந்து போச்சே. ஆ சித்திர சிலைய சுத்துற நிலவே, செங்கன்னி சுவைய சிற்றன்ப நதிய, ஆஹா வந்துருச்சே மோகம் நெஞ்சுக்குள்ள. காதல் வந்துருச்சு, ஆசையில் ஓடி வந்தேன். காதல் வந்துருச்சு, ஆசையில் ஓடி வந்தேன். கிழக்கே போகும் ரயில்ல ஓ இளம ஊஞ்சல் ஆடுதே. கிழக்கே போகும் ரயிலில் ஓ இளம ஊஞ்சல் ஆடுதே. அன்ன கிளியே பத்திரகாளி சீட்டு குருவி கவரிமானே, வேகம் வந்துருச்சு வாடி நீ சின்ன ராணி. காதல் வந்துருச்சு, ஆசையில் ஓடி வந்த. காதல் வந்துருச்சு, ஆசையில் ஓடி வந்த. பாலும் பழமும் தேவையில்லை, தூக்கம் இல்லை, பால்வடியும் பூமுகத்தை பார்க்க வந்தேன். ஆஹா ஆஹா ஆஹா.